Namaskaram. Meenakshi Dasan பேசுறேன். ஆலயம் அறிவோம் பகுதி நூத்தி இருபத்தி ஒன்பது திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். திருவேங்கடமுடையானின் குலதெய்வமான அகோபில நரசிம்மரத்தான் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். நவ நரசிம்ம கஷேத்திரம்னு சொல்ற மாதிரி ஒன்பது விதமான நரசிம்மர்கள் குடிகொண்டிருக்கும் ஆச்சரியமான க்ஷேத்திரம் அகோபிலம். காட்டுக்குள்ளேயும் மலை குகைகளுக்குள்ளேயும் நரசிம்மர்கள் ஆச்சரியமா சேவை சாதிக்கிறார். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட ஸ்தலம் இது, ஒரு திவ்ய தேசம். அப்படிப்பட்ட அகோபில க்ஷேத்திரத்துல ஒன்பதுல ஆறு நரசிம்மர்களை கடந்த இரண்டு எபிசோட்ஸா பார்த்தோம். அகோபில, ஜுவாலா, குரோடா, மாலோல, யோகானந்த, சத்திரவடன்னு சொல்லி ஆறு நரசிம்மர்களை அனுபவித்தோம். மீதி இருக்கிறது மூன்றே மூன்று நரசிம்மர்கள் தான். அவளுடைய கதையைத்தான் இன்றைக்கு பார்க்க போறோம். இப்ப நம்ம கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி திரேதாயுகத்துக்கு போகணும். யுகங்கள் நான்கு: கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அதுல திரேதாயுகத்துல நடந்த முக்கியமான அவதாரம் தான் ராமாவதாரம். இப்ப இந்த திரேதாயுக அவதாரங்கள் ரெண்டுக்கும் ரெண்டு நரசிம்மர்கள் சம்பந்தப்பட்டுடுவா. அதைதான் இப்ப பார்க்க போறோம். திரேதாயுகத்துல முக்கியமான அவதாரம் ராமாவதாரம். ராமரை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சொல்லவே வேண்டாம். தசரத புத்திரனாக கோசல்லைக்கு மகனாக ராமர் பிறந்தார். சீதையை கல்யாணம் பண்ணிட்டார், காட்டுக்கு போனார், ராவணவதம் முடிந்தது, திருப்பி நாட்டுக்கு வந்தார். அப்புறம் நாட்டு நன்னா பட்டாபிஷேகம்லாம் பண்ணி ஆண்டார். ஏதோ யாரோ சொன்னாங்கிறதுக்காக சீதையை கொண்டே காட்டுல விட்டார். நம்ம லவகுசன்லாம் வளர்ந்தா, திருப்பி சீதை வந்து நாட்டுக்கு வந்தா. அதுக்கப்புறம் சீதை பூமிக்கடியில போனதுக்கப்புறம் ராமர் ரொம்ப நீளமா ஆண்டுட்டே வந்தார். அவர் எவ்வளோ வருஷங்கள் ஆண்டார் அப்படின்னா பதினோராயிரம் வருஷங்கள் நாட்டு ஆண்டாரா ராமர். Eleven thousand years. சாத்தியமா சுவாமி இதெல்லாம்? சும்மா யாருக்காதுல பூ சுத்துறேன்னா, இப்ப நம்மளுடைய வயது நூறு. இதே இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தேன்னா நூத்தி இருபது வயசுல வாழ்ந்த வாழ்லாம் இருக்கா. நான் சொல்றது ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம். அப்படியே முன்னாடி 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 போனேன்னா துவாபர யுகத்துலலாம் கிருஷ்ணர்லாம் ரொம்ப வருஷம் வாழ்ந்தார் அப்படியே வரும். அதே மாதிரி திரேதாயுகத்துல ராமர் பதினோராயிரம் வருஷம் ஆண்டார். இப்ப யுகங்கள் மாற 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 அடுத்த யுகம் பிறக்க பிறக்க லைஃப் ஸ்பேனும் குறைஞ்சுட்டே வரும். கிருத்தயுகம் திரேதாயுகத்துலாம் ரொம்ப நீளமான லைஃப் ஸ்பேன், நிறைய வருஷங்கள் வாழ்வா. ஸோ இப்ப ராமர் பதினோராயிரம் வருஷங்கள் நாட்டை ஆண்டார். அது முடிந்து ராமர் கிளம்பி வைகுண்டம் போறார். இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யமதர்ம ராஜா வந்து பேசி ராமரோட இருந்து லக்ஷ்மணன் முதல்ல சரயுல இறங்கி அதுக்கப்புறம் பின்னாடி ராமர் இறங்குறார்.
இப்ப ராமர் கிளம்பி வைகுண்டம் போகும் பொழுது ராமர் பார்க்கிறார், எல்லா அயோத்தியாவாசிகளும் வாங்கோ, எல்லாரையும் நான் வைகுண்டம் அழைச்சின்னு போறேன். புல் பூண்டுலேந்து ஆரம்பிச்சு எறும்பு செடி கொடி மரம் கல்லு முதற்கொண்டு எல்லாத்துக்கும் நான் மோட்சம் தரேன்னு சொல்லி ராமர் அத்தனை பேரையும் வைகுண்டம் கூட்டி போனாராம். அப்பதான் ஆஞ்சநேயர் ஒரு ஓரத்துல உட்கார்ந்துருக்கார். ஹனுமார், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஹனுமார், ஒரு ஓரமா உட்கார்ந்துருக்கார். ராமர் பார்க்கிறார், ஆஞ்சநேயா உனக்கு தானப்பா ஃபர்ஸ்ட் மோட்சம் தரணும், வைகுண்ட பிராப்தி உனக்கு தான் வேணும். ஏன்னா என்னையும் சீதையும் சேர்த்து வச்சதே நீதான். எனக்காக நீ எவ்வளவோ காரியங்கள் பண்ணிருக்க, என்னை முதுகிலெல்லாம் சுமந்து தாங்கியிருக்க, பாலங்கட்டுறதுக்கு உறுதுணையா இருந்த, சீதையை போய் கடல் தாண்டி போய் சீதையை பார்த்து வந்த நீ, அப்படிப்பட்ட ஆஞ்சநேயா உனக்கு தானே முதல்ல வைகுண்டம் தரணும், வா உன்னை வைகுண்டம் கூட்டி செல்கிறேன்னு ராமர் கூப்பிட, அப்ப ஹனுமார் கேட்கிறார், ராமா நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ ஸ்ரீமன் நாராயணன் வைகுண்டத்திலேருந்து புறப்பட்டு பூலோகம் வந்திருக்க, அவதார நோக்கமா வந்திருக்க, அவதாரம் முடிஞ்சுடுத்து நீ கிளம்புற, இப்ப நீ வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் எப்படி இருப்பேன்னு கேட்கிறார். என்ன எப்படி இருப்பேன்னு என்ன கேட்கிற புரியல அப்படிங்கிறார் ராமர். அப்ப திருப்பி ஆஞ்சநேயர் சொல்றார், இல்ல இல்ல நீ வைகுண்டத்துக்கு போனீன்னா சங்கு சக்கரதாரியா நான்கு கைகளோட இருப்பியா, இல்ல இதே மாதிரி ராமரா அம்பு வில்லுமா இருப்பியா அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் ராமரை பார்த்து கேட்க, உடனே ராமர் பதில் சொல்றார், இதுல என்னப்பா சந்தேகம், வைகுண்டத்தை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும், பெரிய சேஷ பீட்டத்துல சங்கு சக்கர கதை புஷ்பத்தோட அழகா நான்கு திருக்கரங்களோட ரெண்டு பத்னிகளோட ஆச்சரியமா சேவை சாதிப்பேன் அப்படிங்கிற. அப்ப ஆஞ்சநேயர் சொல்றார், அப்படின்னா நான் வைகுண்டம் வரல. ராமருக்கு அப்படியே திகப்பா போயிடுத்து, ஏன் வைகுண்டம் வரல, அதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, எனக்கு அந்த நான்கு திருக்கரங்களோட மூன்று பத்தினிமார்களோட சேஷபீடத்துல இருக்க பெருமாள் வேண்டாம், எனக்கு ரெண்டே கைகளோட அம்பு வில் பிடித்த ராமராகவே காட்சியளிக்கணும், எனக்கு அந்த கோலம்தான் முக்கியம், நீ வேணா வைகுண்டம் போயிட்டு வா, நான் இங்கேயே ராமநாம ஸ்மரணையிலேயே நான் வாழ்ந்துக்கிறேன், நான் வைகுண்டம் வரல அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்லிட்டார். உடனே ராமர் பார்த்தார், ஆஹா இப்படிப்பட்ட ஒரு பக்தன், இவனை ஒன்றும் பண்ண முடியாது, சீதை வேற அவளுக்கு சிரஞ்சீவி பட்டம் கொடுத்துருக்கா, நீ இங்கேயே சிரஞ்சீவியா ராமநாம ஸ்மரணம் பண்ணிட்டு இருன்னு சொல்லி ராமர் கிளம்பி போயிட்டார். இது ஆயிடுத்தா. இதே மாதிரி இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணார். இவர் ஆஞ்சநேயர் வைகுண்டம் வேணான்ட்டார். அதே மாதிரி அடுத்த ஒருத்தர் ஃபாலோ பண்ணார். யாருன்னா தொண்டரடி பொடியாழ்வார்.
அழகான பாசுரம். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே இன்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமான் நகருளானே அப்படின்னு பாடுறார். எனக்கு அந்த வைகுண்டமான அச்சுவை வேண்டாம், எனக்கு ஸ்ரீரங்கத்துல உன்னை பாடிண்டே இருக்கிற பாக்கியம்தான் வேணும்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் ரங்கநாதரை பார்த்து கேட்கிறார். அவரும் வைகுண்டம் வேண்டாம், எனக்கு ஸ்ரீரங்கம்தான் வேணும்னு சொல்லி வைகுண்டத்தை நிராகரித்தவர். பார்த்துக்கோங்க, நமக்கெல்லாம் வைகுண்டம் பெருமாள் கொடுக்கிறார்னா அதுவே எனக்கு வேண்டாம், எனக்கு இங்க இருக்க ரங்கநாதரே போதும், ராமரே போதும்னு சொல்லி அந்த தைரியம் வருது அவ ரெண்டு பேர்கிட்ட வந்தது, வேற யார்ட்டையும் வரலையாம். அதனாலதான் இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனா சொல்றேன். அடுத்த தரம் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போனேன்னா, அரங்கநாத சுவாமி ஆச்சரியமான ரங்கநாதர் பெரிய பெருமாள் கோவிலுக்கு போனேன்னா அங்க தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சன்னதிக்குள்ள போய் பாருங்கோ. மூலவர் ஆஞ்சநேயர், உற்சவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். ஆழ்வார் இருந்தார்னா உற்சவரும் ஆழ்வாராத்தானே இருக்கணும். இல்ல ஆஞ்சநேயர் இருந்தார்னா உற்சவரும் ஆஞ்சநேயரத்தான் இருக்கணும். ஆனா அங்க மூலவர் ஆஞ்சநேயர், உற்சவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். ஏன்னா அவர் முதல்ல வைகுண்டம் வேண்டாம்னு மறுத்தார். அவரை பார்த்து இவரும் எனக்கு வைகுண்டம் வேண்டாம் அப்படின்னு மறுத்தார். சோ அதனால ரெண்டு பேரையும் ஒரே சன்னதிக்குள்ள வச்சிருப்பா ஸ்ரீரங்கத்துல. ஆச்சரியமான சேவை. சரி சுவாமி, இப்ப எதுக்கு நீங்க ராமாவதாரம் ஆரம்பிச்சு ராமர் வைகுண்டம் போய் ஆஞ்சநேயர் வேண்டான்னு சொன்ன விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா, அதோட தொடர்பு கொண்டவர் தான் இப்பொழுது நாம் பார்க்க போகும் நரசிம்மர். காரஞ்ச நரசிம்மர் அப்படின்னு அவருக்கு பெயர். ஆச்சரியமான நரசிம்மர். அந்த காரஞ்ச நரசிம்மருக்கு இன்னொரு பெயர் இருக்கு. என்னன்னா ஷார்ங்க நரசிம்மர். ஷார்ங்க நரசிம்மர்னா என்ன அர்த்தம்னா, ஷார்ங்கம்னா வில், வில் ஏந்திய நரசிம்மர். எதுக்கு இவர் வில் ஏந்திரார்னா, ஆஞ்சநேயர் ஹனுமார் ஒரு தரம் இந்த அகோபில கஷேத்திரத்துல தவம் பண்ணாராம். அதாவது இப்ப ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி, ஹனுமார் வந்து இன்றளவும் வாழ்ந்துதான் இருக்கார். காஞ்சி மகா பெரிவாள்லாம் கூட ஹனுமார தரிசனம் பண்ணிருக்கா. அப்படிப்பட்ட ஹனுமார் இந்த அகோபில கஷேத்திரத்துல ஒரு முறை தவம் பண்றாராம், ராமருடைய தரிசனம் கிடைக்கணும்னு. அதனால கடுந்தவம் இருக்கார். அப்படியே ஒரு ஒளிப்பிழம்பு தோன்றது. அதுல பார்த்தா ஆச்சரியமான சிங்க உருவும் மனித உடலும் கொண்ட அழகான நரசிம்மர் வர்றார்.
ஹனுமார் பார்க்கிறார், நான் ராமரைத்தானே கூப்பிட்டேன், எதுக்கு இப்ப நரசிம்மர் வந்து காட்சி அளிக்கிறார் அப்படின்னு கேட்க நரசிம்மர் சொல்றார், நான் தான்ப்பா ராமர். ஹனுமார் ஒத்துக்கல, இல்ல இல்ல நீங்க ராமர் இல்ல, நீங்க ஏதோ வேற மாதிரி நான்கு கைகளோட இருக்கேள், மனித உடலும் சிங்க முகமும் இருக்கு, நீங்க ராமர் இல்ல, நான் ராமரைத்தான் கூப்பிட்டேன்றார். அப்ப நரசிம்மர் சொல்றார், நான் தான்ப்பா ராமர், எல்லாரும் ஒண்ணுதான்ப்பான்னு அவர் சொல்ல, உடனே ஆஞ்சநேயர் சொல்றார், இல்ல இல்ல நீங்க ராமர் இல்ல, நான் ராமரைத்தான் கூப்பிட்டேன்னு சொல்லி ஆஞ்சநேயர் மறுபடியும் தவம் பண்ண முற்பட, இது என்னடா அது புதுசா வம்பா போச்சேன்னு சொல்லி நரசிம்மர் என்ன பண்றாராம், உடனே வில்லையும் அம்பையும் தன் கையில் ஏந்தி கொண்டு ராமரை போல காட்சியளித்தாராம் ஹனுமாருக்கு. உடனே ஹனுமார் பார்த்து மெய்மறந்து போயிட்டார். ஆஹா, இதான் ராமர், இப்படி வில்லும் அம்பும் கையுமா இருந்தாதான் நான் சேவிப்பேன்னு சொல்லி ஹனுமார் விழுந்து விழுந்து வணங்கினாராம். அந்த வில் அம்பு வைத்து கொண்ட நரசிம்மர் தான் ஷார்ங்க நரசிம்மர். ஷார்ங்கம் அப்படின்னா வில் அப்படின்னு அர்த்தம். அந்த ஷார்ங்கமேந்திய நரசிம்மர் தான் இந்த ஷார்ங்க நரசிம்மர். அவரே காரஞ்ச நரசிம்மர்னு சொல்லி ஆச்சரியமா அகோபில கஷேத்திரத்துல அந்த நரசிம்மர் இருக்கார். இந்த உலகத்திலேயே வில் அம்பு ஏந்திய ஒரே புராதனமான நரசிம்மர்னா இவர் தான். ரொம்ப ஆச்சரியமா சேவை சாதிப்பார். காரஞ்ச மரத்து கீழே இருக்கிறதுனால அவருக்கு காரஞ்ச நரசிம்மர் அப்படின்னு மற்றொரு பேரும் உண்டு. ஸோ இப்ப ஏழாவது நரசிம்மரையும் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்ததாக எட்டாவது அவர் நரசிம்மர் இருக்கார். அந்த நரசிம்மருக்கு பார்கவ நரசிம்மர்னு பெயர். ராமருக்கு முன் உதித்தவர் பார்கவராமன் அப்படின்னு சொல்லப்படுற பரசுராமர். அந்த பரசுராமர் என்ன பண்றார், நரசிம்மருடைய தரிசனம் வேண்டும்னு சொல்லி இந்த அகோபில கஷேத்திரத்துல அவரும் தவம் இருக்க அவருக்காக வந்த நரசிம்மரே பார்கவ நரசிம்மர் அப்படிங்கிற பெயரோட ஆச்சரியமா சேவை சாதிக்கிறார். அவர் அந்த ஹிரண்யவதை படலத்தையே சேவிக்கணும்னு ஆசைப்பட்டாராம். அதாவது அந்த ஹிரண்யகசிபுவ வயத்துல கிழிக்கிற மாதிரியே சேவிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால அவருக்கு அந்த கோலத்தோடையே காட்சி அளிக்கிறார் ஆச்சரியமான பார்கவ நரசிம்மர். அவரையும் சேவிச்சுப்போம். அடுத்ததாக முக்கியமான நரசிம்மர் பாவன நரசிம்மர். இவர் தான் இந்த அகோபில கஷேத்திரத்திலே கடைசி நரசிம்மர். ரொம்ப டீப்பா இன்டீரியரா இருக்கார். ரொம்ப போயிட்டு வர்றதே ரொம்ப கஷ்டமான நரசிம்மர் இது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நரசிம்மரை போய் பார்த்தா என்ன கிடைக்கும், அந்த நரசிம்மர் எப்படி ஏழிருக்கார், எல்லாத்தையும் நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.